நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இரண்டு முக்கியமான கட்சிகளுக்கு உள்ளே தேர்தலை ஒட்டி பல்வேறு விவாதங்கள் அனல் வீசிக்கொண்டிருக்குங்க. குறிப்பா எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆன பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல், அதனால அமோகமான வெற்றியை பெறணும் அப்படின்னு பொறுப்புகளை மாஜி அமைச்சர்கள்ட்ட ஒப்படைச்சிருந்தாரு. ஆனாலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு திருப்திகரமாக எந்த ரிசல்ட்டும் அவருக்கு கிடைக்கல, ரிப்போர்ட்டும் கிடைக்கல. குறிப்பா பார்த்தோம்னா செங்கோட்டையன், இசக்கி சுப்பையா, அதுக்கப்புறம் இளங்கோவன், வீரமணி அப்படின்னு நிறைய பேர் இந்த பக்கம் இருக்காங்க. அதே போல ஆளும் திமுக தரப்புலையும் பார்த்தோம்னா ராஜகண்ணப்பன், ரகுபதி அப்படின்னு உள்ளுக்குள்ளார நிறைய பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. குறிப்பா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பல்வேறு ஆக்ஷன் காட்சிகளுக்கு தயாராகும் கழகங்கள் அப்படின்னு தகவல்கள் வருது. நம்முடைய ஜூனியர் விகடன்ல அட்டைப்பட கட்டுரையாகவே நம்ம டீம் எழுதியிருக்காங்க. அதனுடைய ஏற்கனவே பேசியிருக்கோம், அதனுடைய ஃபாலோ அப் ஆகவும் இப்ப பார்க்கலாங்க. இன்னொரு பக்கம் சேலம் தொகுதியை இரண்டு கழகங்களும் முக்கியமா பார்த்துட்டு இருக்காங்க. அதை ஒட்டி சில கணக்குகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா 2026க்கு இந்த தொகுதி மிக முக்கியமானதாகவும் ரெண்டு கழகங்களும் பார்க்கறாங்க. இங்கேயும் உள்ளடி பஞ்சாயத்துகள் எக்கச்சக்கமாக வெடிச்சிருக்குங்க. சோ இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். குழப்பிய ராஜகண்ணப்பன், உஷாராகாத ரகுபதி, ஸ்டாலினை கொதிப்படைய வைத்த ரிப்போர்ட். சனிக்கிழமை வெளியிட்ட நம்முடைய முந்தைய காணொலியில பார்த்தோம்னா அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி, திரு மதிவேந்தன், முன்னாள் அமைச்சர்களான திரு OS Maniyan, திரு காமராஜ் அப்படின்னு இரண்டு கட்சிகளுக்குள்ளாரையும் நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு பஞ்சாயத்துகளையும் விரிவாக பதிவு செஞ்சிருந்தோம் இல்லையா? இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்லையும் தொகுதிகளையும் அந்த பஞ்சாயத்துகள் வெளிவர தொடங்கியிருக்குங்க. குறிப்பாக திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் தொகுதிகளில் திமுகவுடைய உட்கட்சி பஞ்சாயத்துகள் புழுதி பறந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நம்முடைய ஜூனியர் விகடன் டீம் கிட்டங்க. நம்முடைய செய்தியாளர்களான அழகு சுப்பையா, manoj முத்தரசு அவங்க கிட்ட இந்த விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அவங்களும் ஜூவில அட்டைப்பட கட்டுரையாகவே இதை விரிவாக எழுதியிருக்காங்க. படங்களை நம்முடைய புகைப்பட கலைஞர் ரமேஷ் கந்தசாமி எடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் அட்டைப்பட கார்ட்டூன் பார்த்தோம்னா பிரேம் டாவின்சி வரைஞ்சிருக்காருங்க. சரி, அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மகன் திரு திலீப்புக்காக தொடக்கத்துல இருந்தே சீட் கேட்டிருந்தாரு. ஆனாலும் கிடைக்காததால அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் அங்க கூட்டணி கட்சியான வேட்பாளரான திரு நவாஸ்கனி அவருக்கு தொடக்கத்துல இருந்தே பெரிதாக ஒத்துழைப்பு கொடுக்கல, வேலை பார்க்கல அப்படிங்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். நம்ம டீம் கிட்ட பேசின முஸ்லீம் லீக், காங்கிரஸ் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எங்க தொடக்கத்துல அங்கொன்னும் இங்கொன்னுமாக பரப்புரையில முகம் காட்டியதோடு சரி, அதுக்கப்புறம் பெருசா எந்த வேலைகளையும் அமைச்சர் வந்துட்டு செய்ய கிடையாதுங்க. தான் சார்ந்த யாதவர் சமூக வாக்குகளை கூட திமுக பக்கம் கூட்டணி பக்கம் திருப்ப அவர் பெரிதாக வேலை பார்க்கல, அப்படியே அமைதியா அவர் ஒதுங்கிட்டாரு. நவாஸ்கனியோடு தொகுதியில பெரும்பாலான இடங்களுக்கு பரப்புரைக்கே போகலைங்க, அவரை விடுங்க, நான் இருக்கேன் இல்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு தொடக்கத்துல நம்பிக்கை அளித்த திமுகவுடைய மாவட்ட செயலாளரான திரு காதர் பாஷா அவருமே கடைசியா அப்படியே ஒதுங்கிட்டாருங்க. இதனாலேயே கமுதி, திருப்புல்லானி, திருவாடனை, பரமக்குடி போன்ற இடங்கள்ல 20 விழுக்காடு அளவு கூட பரப்புரையை முழுதாக முடிக்கவில்லை. சரி, ராமநாதபுரம் தான் இப்படின்னா திருநெல்வேலி அங்க எடுத்துக்கிட்டோம்னா அங்க காங்கிரஸ் வேட்பாளரான திரு ராபர்ட் புரூஸ் அவருக்கு அனுபவம் பெருசா போதலைங்க. நெல்லை நமக்கு கொஞ்சம் டவுட்டு தான், ஆனாலும் பரப்புரையில சரி செஞ்சிடலாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில புதுக்கோட்டை பரப்புரையில அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசினதை காங்கிரஸ்காரர்கள் யாருமே பெருசா விரும்பலைங்க. என்னங்க சம்பந்தமே இல்லாம இப்படி பேசுறாரு அப்படின்னு தென் மாவட்ட காங்கிரஸ்காரர்கள்லாம் டென்ஷனுடைய உச்சத்துக்கே போயிருந்தாங்க. தலைமைக்கும் எல்லா விஷயத்தையும் தட்டி விட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இவை எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படின்னு மற்றொரு அமைச்சரான திரு அனிதா ராதாகிருஷ்ணன், துணை பொதுச் செயலாளரான திருமதி கனிமொழி அவங்களையும் தொகுதிக்கு அனுப்பி வைத்தது தலைமைங்க. ஆனாலும் ராஜகண்ணப்பன் ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த குழப்பங்களை சீர் பண்ண அவங்களுக்கும் நேரம் போதலைங்க. இது மட்டுமா, கடலூர் யாதவ மகாசபை தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்களை பற்றி ராஜகண்ணப்பன் அடித்த கமெண்ட்டும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியதுங்க. அப்புறம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா மற்ற அமைச்சர்களான திரு பெரிய கருப்பன், திரு ரகுபதி அவங்களுடைய சட்டமன்ற தொகுதி அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார தான் வருது. ஆனா அவங்க டீமும் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. தலைமை கழகமே அழைத்து திருமயம், புதுக்கோட்டை தொகுதிகளில் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சறுக்கல்களை ரிப்போர்ட்டாக கொடுத்தும் கூட ரகுபதி டீம் வந்துட்டு பெருசா கண்டுக்கலைங்க. இதுல மிக முக்கியமா புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வருதுங்க. அங்க முன்னாள் அமைச்சரான திரு சி விஜயபாஸ்கர் தேர்தல் வேலைகள்ல கூடுதல் வேகத்தை காட்டினாருங்க. ஆனா அதற்கு ஈடு கொடுக்கிற மாதிரி திமுக அமைச்சர்கள் கிட்ட வேகம் இல்லை அப்படிங்கிறதாலதான் சீனியர் அமைச்சரான ரகுபதி அவர்களை அழைத்து திமுக தலைமையே கடுமை காட்டியதுங்க. ஆனா மாவட்ட செயலாளர் திரு செல்லப்பாண்டியன் பக்கம் கையை காட்டிட்டு அப்படியே அமைதியாகி விட்டார் ரகுபதி. இப்படி இருந்தா என்னத்தை சொல்றது அப்படின்னு தென் மாவட்டத்தை சார்ந்த கூட்டணி கட்சியினர்லாம் பொறுமி தள்ளுறாங்க. திமுக உடன்பிறப்புகளும் நாங்க எங்க போய் சொல்ல அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்காங்க. துரைமுருகனுடன் உறவு, அலட்சிய வீரமணி, கவனம் செலுத்தாத இளங்கோவன்.
எடப்பாடியை டென்ஷன் ஆக்கிய பஞ்சாயத்துகள். திமுகவில் தென் மாவட்டங்கள்ல புகார்கள் வரிசை கட்டி நின்னது அப்படின்னா, அதிமுகவில் வட மாவட்டங்கள் அப்புறம் மேற்கு மண்டலம் கொங்கு இங்கேயும் புகார்கள் வரிசை கட்டி நின்னதுங்க. இது சம்பந்தமா அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சிலர் பேசுறப்ப வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக சார்பாக திரு பசுபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டாருங்க. ஆனா அவருக்காக எந்த வேலையும் உருப்படியாக செய்யவில்லை எங்களுடைய முன்னாள் அமைச்சரான திரு KC Veeramani. அது மட்டுமா, கட்சியில மறுபடியும் இணைந்த முன்னாள் அமைச்சரான நிலோபர் கபில் அவர்கள் ஆர்வத்தோடு பரப்புரை செய்ய நினைத்தாலும் வாணியம்பாடி தொகுதிக்குள்ளார பரப்புரை செய்யவே அனுமதிக்கவில்லை KC Veeramani டீம்ங்க. அதுல முக்கியமா சொல்லணும்னா திமுக சிட்டிங் சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் அவரோடு மாமா மச்சான் அப்படின்னு நெருக்கமான உறவு முறையோடு பழகிறவர் தான் வீரமணிங்க. அதனாலேயே தேர்தல் பரப்புரை நேரத்துல அவரை பத்தியோ இல்ல அவருடைய மகன் வாரிசு திரு கதிரானந்த் வேட்பாளர் அவரை பத்தியோ கடுமையாக இல்லைங்க, லேசா கூட விமர்சிக்கல KC Veeramani அவங்களுடைய டீம்ங்க. அரக்கோண தொகுதியிலையும் இதே நிலைதாங்க. அவரை நம்பி தலைமை ஒரு பொறுப்பை கொடுத்தது, ஆனா அதற்கு எதிராக அவர் இப்படி செயல்படுவது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை துரோகமா இல்லையா, யோசிக்க வேணாமா அப்படின்னு பொறுமி தள்ளுறாங்க வேலூர் அரக்கோணம் சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இங்க இப்படின்னா கொஞ்சம் பக்கத்துல போனோம்னா கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில சேலம் மாவட்டத்துக்குள்ளார கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளும் இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வருதுங்க. தொடக்கத்துல இருந்தே அதிமுகவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் எல்லாம் வந்துட்டு பேசப்பட்டதாலேயோ என்னவோ இங்க பொறுப்பு நியமிக்கப்பட்ட சேலம் திரு இளங்கோவன் அவரு அவங்க டீமு பெருசா வேலை பார்க்கல. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய வலதுகரமாக தன்னை காட்டிக்கொள்கின்ற மாவட்ட செயலாளரான திரு இளங்கோவன் இப்படி பொறுப்பை தட்டி கழிச்சது பெரிதாக தலைமை விரும்பலைங்க. அந்த 3 தொகுதிகளையும் பெருசா கவனம் செலுத்தல, பெரிதாக செலவும் செய்யல. இவை எல்லாமே என்ன நெகட்டிவ் வந்து கொடுத்துருமோ அப்படிங்கிற பதைபதைப்பு இருந்துகிட்டே இருக்குங்க ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட அப்படிங்கிறாங்க அந்த தொகுதி சார்ந்த சீனியர் ராராக்கள். இது துரோகம் இல்லையா? முன்னாள் அமைச்சர்களை சுற்றும் அரசியல் வெடிகள், எக்கச்சக்க கொதிப்பில் எடப்பாடி. வட மாவட்டங்கள் மட்டும் கிடையாது, கொங்கு மேற்கு மண்டலத்திலும் அதிமுகக்குள்ளார எக்கச்சக்கமான உள்ளடி சமாச்சாரங்கள் அரங்கேறி இருக்குங்க. கொங்கு மேற்கு மண்டலத்துல சீனியர் அப்படின்னா முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் தாங்க. அவருக்கு அடுத்து திரு KC கருப்பண்ணன்ங்க. எங்க வேட்பாளரை பரிந்துரை செய்தா அவருக்கான முழு செலவையும் நம்மளையே ஏற்க சொல்லிடுவாங்களோ, தலைமை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து 2 பேரும் வேட்பாளர் தேர்வுல தொடக்கத்திலேயே ஆர்வம் காட்டவில்லை. இன்னும் சொல்ல போனா திருப்பூர் வேட்பாளரான திரு அருணாச்சலத்துக்கு ஆதரவாக சிறு துரும்ப கூட 2 தரப்புமே எடுத்து போடலைங்க. இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, தேர்தல் பரப்புரை இந்த வேலைகள்லாம் முடிஞ்ச பிறகு பணிமனையில மாஜி செங்கோட்டையன் பேசுறப்ப கிட்டத்தட்ட 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நம்ம அமோகமா வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. நம்ம என்ன வேலை செஞ்சிட்டோம் அவ்வளோ வாக்கு வித்தியாசம் வரத்துக்கு அப்படின்னு ஓப்பனாகவே முணுமுணுத்தாங்க அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய திருப்பூர்ல அந்த ரேஸ்லயே இல்லாத அளவுக்கு கொண்டு போனது துரோகம் இல்லையாங்க. ஈரோடு தொகுதியிலையும் அதே மாதிரி ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதால தான் அங்க பொறுப்பாளராக இருந்த செங்கோட்டையன் அவர்களையும் மாற்றினாரு முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடிங்க அப்படிங்கிறாங்க அந்த வட்டாரத்தை சார்ந்த அவருக்கு நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். அப்புறம் முன்னாள் அமைச்சர்களான திரு தங்கமணி, திரு MR Vijayabaskar, அப்புறம் முன்னாள் துணை சபாநாயகரான திரு பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட பலருமேங்க மாஜிக்கள் பலருமே பெயருக்கு தலை காட்டினதோட சரிங்க. திண்டுக்கல் கூட்டணி கட்சியான SDPI வேட்பாளரான திரு முபாரக்க ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் போன்ற பகுதிகளில் பெயர் அளவுக்கு மட்டும் கூட்டிட்டு போயிட்டு தன்னோட கடமை முடிஞ்சதா நினைச்சிட்டாரு மாஜி அமைச்சரான திரு திண்டுக்கல் சீனிவாசன். இங்க இப்படின்னா ராமநாதபுரம் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு படி மேல போய் அங்க வேட்பாளரான திரு ஜெயபெருமாள் கிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லியே ஏகப்பட்ட பசைய கறந்திருக்காங்க தொகுதி பொறுப்பாளர்கள்ங்க. அடுத்து திருநெல்வேலியில தேர்தல் செலவுக்கு ஒப்புக்கொண்டவரை தான் வேட்பாளராக தலைமை நிறுத்தியது. அங்க வாக்காளர்களை கவனிக்க வேண்டிய, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவனிக்க வேண்டிய பொறுப்புகள் எல்லாமே முன்னாள் அமைச்சரான திரு இசக்கி சுப்பையா அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டதுங்க. அவரும் ஓகே அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாரு. ஆனால் வேட்பாளர் ஜான்சி ராணி அவர்களை டோட்டலாவே புறக்கணிச்சிட்டாங்க இசக்கி சுப்பையா டீம்ங்க. தொகுதி நிர்வாகிகள் வாய் விட்டு செலவுக்கு நிதி கேட்டும் கூட கராரா மறுத்துட்டாருங்க இசக்கி சுப்பையா. இதுல இசக்கி சுப்பையாவும் பாஜகவுடைய வேட்பாளரான திரு நயினார் நாகேந்திரனும் தூரத்து உறவுக்காரங்க. ஜான்சிக்கு ஏறுமுகம் இருப்பதை மனசுல வச்சுட்டு தான் இப்படி இசக்கி இப்படி எல்லாம் செஞ்சிட்டாரு. தேர்தலுக்கு முந்தைய நாள் கூட தலைமை விசாரிச்சது. மற்ற இரு கட்சிகளும் தொகுதி முழுக்க இனிப்புகள் வழங்கிய போதும் யாருமே எதுவும் கொடுக்கல, அதனால நாமளும் கொடுக்க வேணாம் அப்படின்னு தலைமை கிட்ட மறைச்சு பொய் சொல்லிட்டாரு இசக்கி சுப்பையா. கடைசி நேரத்துல தலைமையாலையும் எதுவும் செய்ய முடியலைங்க அப்படின்னு அந்த மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்களும் நம்முடைய ஜூவி டீம் கிட்ட குமுறி தள்ளி இருக்காங்க. சேலம் வெடிக்கும் உள்ளடி பஞ்சாயத்துகள், சீரியஸாக ஸ்கெட்ச் போடும் ஸ்டாலின் அண்ட் எடப்பாடி. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் சேலம் கூர்ந்து கவனிக்கப்படுதுங்க. ஏன்னா முன்னாள் முதலமைச்சருடைய கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்படுது. அதை வந்து உடைக்கணும் அப்படின்னு இன்னாள் முதலமைச்சர் டீம் வந்துட்டு பிளான் பண்றாங்க. தன்னுடைய கோட்டையை தக்க வச்சு தன்னை நிரூபிச்சாகணும் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் டீமும் ரொம்ப கவனத்தோடு இருக்காங்க. ஸோ இதை ஒட்டி இந்த சேலம் தொகுதியை ஒட்டி நிமிடத்துக்கு நிமிடம் தேர்தல் பரப்புரை இதெல்லாம் வச்சு ரிப்போர்ட்டுகள் ரெண்டு தலைமைக்கும் போய்கிட்டே இருக்குங்க. அதுல இந்த முறை மக்களவை தேர்தலில் 78.16 விழுக்காடு அளவுல சேலம்ல வாக்குப்பதிவாகியிருக்கு. அது போன நாடாளுமன்ற தேர்தலை விட சுழியம், அதாவது 0.25 விழுக்காடு அதிகம். இதை ஒட்டியும் இரண்டு தரப்பினரும் சாதக பாதக கணக்குகளையும் போட்ட வண்ணம் இருக்காங்க. குறிப்பா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு போயிருக்கக்கூடிய அந்த அவருடைய சீக்ரெட் டீம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் படி இப்ப ஓமலூர் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா 82.84 விழுக்காடு, வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில 84.46 விழுக்காடு, எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில 84.71 விழுக்காடு. இப்படி முக்கியமான சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு அதிகமா இருக்கு. இவை எல்லாமே ஒர்க் பண்ணதுக்கு கிடைத்த ஒரு பலன் தான் அப்படின்னு அவங்க ரிப்போர்ட்டை தட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஒரே சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா வடக்கு தொகுதி தான். ஆனாலும் அங்கேயும் திமுகவில் எக்கச்சக்கமான உள்ளடி பஞ்சாயத்துகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணமா சொல்லணும்னா வடக்கு சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திமுக செயலாளருமான வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மறைந்த முன்னாள் அமைச்சரான திரு வீரபாண்டியர் அவங்களுடைய குடும்பத்தினர் அவங்க ஒரு பக்கம், அப்புறம் எம்பி திரு SR Parthiban அவர் ஒரு பக்கம், அப்புறம் வேட்பாளர் திரு TM Selvaganapathi மாவட்ட செயலாளர் அவங்க டீம் ஒரு பக்கம், இப்படி அணி அணியாக திமுகவினர் பிரிஞ்சிருக்காங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா திமுகவுடைய தலைமை கழக அலுவலகம் வந்துட்டு ராமகிருஷ்ணா சாலையில வந்துட்டு திறக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு உருவாக்கியிருந்தாங்க, ஆனா திறக்கப்படாமலே இருந்தாங்க. அப்புறம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம் அன்று ஏப்ரல் 14ஆம் தேதி செய்தியாளர்கள்லாம் கேட்ட உடனே அடுத்த நாள் பெயருக்கு அந்த அலுவலகத்தை திறந்துட்டு அதுக்கப்புறம் பெருசா அதுல வந்துட்டு வீரியமா செயல்படலை. என்ன அப்படின்னு விசாரிக்கிறப்ப அந்த அலுவலகம் வீரியமாக செயல்பட்டா பகுதி செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், கவுன்சிலர்கள் இப்படி எல்லோரோடவும் வேட்பாளர் நெருக்கமா பயணிக்க முடியும். அப்ப வேட்பாளருக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருச்சுன்னா தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அது ஆபத்தா மாறிடுமோ அப்படின்னு அங்க மத்திய மாசேவுடைய டீம் வந்துட்டு யோசிச்சாங்க. அதனாலேயே கராராக மறைமுகமாக உத்தரவு போட்டு பெருசா யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல. மேலும் SR Parthiban team ஒரு பக்கம், வக்கீல் ராஜேந்திரன் அவங்க டீம் ஒரு பக்கம், வீரபாண்டியாருடைய டீம் ஒரு பக்கம், வேட்பாளர் TMS உடைய டீம் ஒரு பக்கம்னு தனித்தனியாக தான் பரப்புரையெல்லாம் வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. இவை எல்லாமே எந்த அளவுக்கு அவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருக்கு. ஸோ இந்த கள நிலவரம் எல்லாமே யோசிச்சு பாருங்க, நமக்கு எந்த வகையில லாபகரமா இருக்கும் அப்படின்னு ரிப்போர்ட்டுகளை வந்துட்டு தட்டி விட்டுருக்காங்க அவங்களுடைய சீக்ரெட் டீம். இதெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி தான் மாநகரத்தில் இருக்கக்கூடிய திமுகவுடைய பல்வேறு பகுதி செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள்லாம் வந்துட்டு பேசுறாங்க. இங்க திமுகக்குள்ளார பல அணி அரசியல் இருந்துகிட்டு இருக்குங்க. தலைமை வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு ஒழுங்கா வேலை பாருங்க, முழுமையாக வேலை பாருங்க அப்படின்னு வந்துட்டு வலியுறுத்தி இருந்தாங்க.
குறிப்பா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதியை முக்கியமா அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் கூட பெரிய அளவுல யாரும் ஒருங்கிணைந்து வேலை பார்க்கல, ஆளாளுக்கு தனித்தனியா பரப்புரை செஞ்சாங்க. இவை எல்லாவற்றையுமே கேட்க வேண்டிய ஒரு பொறுப்பு என்னங்க இப்படி நடக்குது அப்படின்னு தட்டி கேட்க வேண்டிய ஒரு பொறுப்பு அமைச்சர் திரு KN Nehru அவருக்கு தான் இருக்கு. அவர் தான் இங்க பொறுப்பு அமைச்சர். ஆனா அவரு கரெக்டா வேலை பார்க்கிறாரு. இருந்தாலும் பெரும்பாலும் 3 மாவட்ட செயலாளர்கள் கிட்ட மட்டும் ரிப்போர்ட்டை கேட்டு போயிடுறாரு. மாவட்ட செயலாளர்களே இங்க கோஷ்டியா பிரிஞ்சு இருக்கிறப்ப அவங்க எப்படி வந்துட்டு உண்மையான ரிப்போர்ட்டை கொடுக்க முடியும்? அப்ப அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்களுடைய கருத்துக்களையும் கேட்டா மட்டும்தான் தலைமைக்கு சரியான ரிப்போர்ட் போய் சேரும். இந்த தேர்தலையே ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு தலைமை இதுக்கு மேல காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னும் திமுகவுடைய உடன்பிறப்புகள் குமுறுறாங்க. இதுல சேலத்துடைய ரிசல்ட் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும், யாருடைய கோட்டைன்னு நிரூபிக்க அப்படிங்கிறதாலேயே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க இரண்டு தலைமைகளும். ஸோ சேலம் நிமிடத்துக்கு நிமிடம் இரண்டு கட்சிக்குள்ளாரையும் பரபரப்பை எகிர வச்சுக்கிட்டு இருக்குங்க. காத்திருக்கும் களையெடுப்புகள், ஆக்ஷனுக்கு தயாராகும் கழகங்கள். தேர்தல் முடிஞ்சிட்டாலும் தேர்தல் பரப்புரை எப்படி நடந்தது, யார் யாரெல்லாம் வேலை செஞ்சாங்க, யாரெல்லாம் சரியா செய்யவில்லை, யாரெல்லாம் பசையை அடிமட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கவில்லை உள்ளிட்ட முழுமையான ரிப்போர்ட் இரண்டு பிரதானமான கட்சி தலைவர்களுக்கும் அவங்க சீக்ரெட் டீம் மூலமாக போயிருக்கு. அதுல எக்கச்சக்கமாக கொதிப்புல இருந்துட்டு இருக்காங்க தலைமை. ரிசல்ட் எதிர்பார்த்த மாதிரி வரலைன்னா நிச்சயமா கடுமையான பாதிப்புகளை செயல்படாத மாசேக்கள், சிட்டிங் அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள் சந்திக்க நேரிடும். அதாவது ஆக்ஷனுக்கு தயாராகி இருக்கு இரண்டு கழகங்களும், திரு மு.க. ஸ்டாலின் டீமும் திரு எடப்பாடி டீமும் அப்படிங்கிறாங்க. இந்த உள் விவகாரங்களை அறிஞ்ச இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. 1960கள் காலகட்டத்தில் கருப்பின மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு எதிராக குறிப்பாக பெண்களுக்கு, கருப்பின பெண்களுக்கு ஆதரவாக தன்னுடைய பாடலை, தன்னுடைய இசையை முன்வைத்து களமாடினாங்க மாபெரும் கலைஞரான நீனா சிமோன்க. அவங்க சொல்லுவாங்க, தான் வாழும் காலத்தில் அரசியலை கண்டுகொள்ளாமல் இருப்பவர்கள் கலைஞர்களே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம், நீங்கள் சரியான அரசியலை தேர்வு செய்யவில்லை என்றால் தவறான அரசியலால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், அது உங்களை மீண்டும் அடிமையாக மாற்றும். தவறான அரசியலுக்கு எதிராக கிளர்ந்து எழுங்கள் மக்களே அப்படின்னாரு மாபெரும் கம்யூனிச போராளியான தலைவரான லெனின்க. இரண்டு பேருக்கும் ஏப்ரல் 22ஆம் தேதி இன்றைக்கு பிறந்த தினம். சரியான அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்முடைய மக்கள் தேர்வு செய்யணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.